வேன்கார்டு அகாடமி பள்ளியை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். கோவை காளப்பட்டியில் டாக்டர் எம்ஜிபி கல்வி நிறுவனங்களோடு இணையும் மற்றுமொரு புதிய பள்ளியான வேன்கார்டு அகாடமி பள்ளி திறப்பு விழா நடைபெற்றது. மாணவர்களுக்கு உயர்தரமான கல்வி எளிதில் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் துவக்கப்பட்ட டாக்டர் எம்ஜிபி ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளையின் கீழ் பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. தற்போது கேம்பிரிட்ஜ் சர்வதேச பாடத்திட்டத்தை அளிக்கும் வேன்கார்டு அகாடமி என்ற பெயரில் ஒரு புதிய பள்ளி கட்டிடம் காளப்பட்டியில் துவங்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி புதிய பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தார். KMCH and doctor MGP ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளை தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி, டாக்டர் எம்ஜிபி ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளை துணைத் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் தவமணி தேவி பழனிசாமி, KMCH செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். கேம்பிரிட்ஜ் சர்வதேச பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு அளிக்க உள்ள வேன்கார்டு CAIE, CIPP, CLDP, IGCSR, AS A level முதலான பிரிவுகளில் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும். அறிவு, ஆற்றல் மற்றும் நற்பண்புகளுடன் மாணவர்களை வழிநடத்தி அவர்கள் வருங்கால தலைவர்களாகவும் புதுமை கண்டுபிடிப்புகள் சாதனையாளர்களாகவும் உருவாகிட தேவையான அனைத்து பயிற்சிகள் மற்றும் வசதிகள் செய்து தரப்படும். 2025-2026ஆம் கல்வியாண்டில் சிறு குழந்தைகளுக்கான சேர்க்கை விரைவில் துவங்கும் எனவும், 2026-2027ஆம் கல்வியாண்டில் 8ஆம் வகுப்பு வரை சேர்க்கை நடைபெறும் எனவும் பள்ளி நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த இன்னைக்கு வந்து வேன்கார்டு அகாடமி அப்படின்னு ஒரு பள்ளி அமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம். இந்த வேன்கார்டுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியணும். வழி நடத்துபவர்கள் அந்த ஆர்மியில் முன்னுக்கு போகிற அந்த காலம் ஆஃப் ஆர்மியில் முன்னுக்கு போகிறவங்களுக்கு தான் வேன்கார்டுன்னு சொல்லுவாங்க. அதை முன்னுக்கு யார் வழி நடத்த போகிறவங்க தான் வேன்கார்டுன்னு பேர். இந்த பள்ளி மாணவர்களை வழி நடத்தி நல்லதுக்காக வழி நடத்தி பெருசாக லீடராக மாற்றுவதற்கு பள்ளியில் ஒரு சிறந்த மாணாக்கர்களை உண்டாக்கி ஒழுக்கமான மாணவர்களை நாட்டுக்கு கொடுப்பது தான் இந்த வேன்கார்டு அகாடமியுடைய பர்பஸ். வேன்கார்டு அகாடமியில் படித்தவங்களுக்கு அமைச்சர் சொன்ன மாதிரி இது ஒரு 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 நல்ல அமைப்பாக இருக்கும். இங்கே இருக்கிற ஜனங்களுக்கு, இங்கே இருக்கிற மாணாக்கர்களுக்கெல்லாம் நம்ம இந்த பள்ளி ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும். அது.